வணக்கம் நண்பர்களே, அமைதியான பசுமையான வயல்வெளிகள் நிறைந்த பாலக்காட்டில் இன்று ஓர் அதிசய பறவையை காணப்போகிறோம். இதோ இந்த கம்பீரமான பறவைதான் இந்திய கருப்பு அரிவாள் மூக்கன். இதன் தோற்றமும் உணவு வேட்டையாடும் விதமும் மற்ற பறவைகளிடமிருந்து எப்படி வேறுபடுகிறது என்று பார்ப்போம். இந்த பறவையின் உடல் முழுவதும் அடர்ந்த கருப்பு அல்லது கருமை கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். நீங்கள் கவனித்தால் இதன் கழுத்தின் முன்பகுதி மற்றும் தொண்டை வெள்ளையாக ஒளிர்வதை காணலாம். இது கருமையான உடலுக்கு முரணான ஓர் அழகிய தோற்றத்தை அளிக்கிறது. இதன் ஆங்கில பெயரான ரெட் நிபிட் இபிஸ் வர காரணம் இதன் தலையின் மேலே பிடாரி பகுதியில் காணப்படும் ஒரு செங்கல் நிற அல்லது சிவப்பு நிற திட்டுதான். இதுவே இதன் பிரதான அடையாளமாகும். உணவு மற்றும் வாழிடம். கருப்பு அரிவாள் மூக்கன்கள் வயலில் நடப்பது, குனிந்து தரையை துழாவுவது. இந்த பறவைகள் நீர்நிலை சுற்றியுள்ள திறந்த புல்வெளிகள், ஏரிக்கரைகள் மற்றும் குறிப்பாக விவசாய வயல்வெளிகள் பெரிதும் விரும்புகின்றன. பாலக்காட்டின் நெல் சாகுபடி பகுதியில் இவற்றை கண்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதன் அரிவாள் போன்ற அலகு மண் மற்றும் சகதிகளுக்குள் இருக்கும் உணவை தேட உதவுகின்றது. இவை நிலத்தின் கீழ் வாழும் புழுக்கள், பூச்சிகள் மற்றும் முதுகெலும்பில்லா சிறிய உயிரினங்களை உணவாக உட்கொள்கின்றது. இந்த பறவைகள் விவசாயிகளுக்கு மிக முக்கியமான நண்பர்கள். வயல்களில் உள்ள பூச்சிகளையும் பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் புழுக்களையும் இவை உண்பதால் பூச்சிக்கொல்லிகளின் தேவை குறைகின்றது. இவை பெரும்பாலும் உயரமான மரங்களில் கூட்டம் கூட்டமாக கூடு கட்டி வாழ்கின்றன. இந்த கருப்பு அரிவாள் மூக்கன்கள் நீர்நிலைக்குள் அருகில் இருந்தாலும் சலசலக்கும் சதுப்பு நிலங்களை விட உலர்ந்த மற்றும் ஈரமான விவசாய நிலங்கள், புல்வெளிகள் மற்றும் தரிசு நிலங்களையே அதிகம் விரும்புகின்றன.
அதன் வளைந்த அலகால் உணவை தேடும் விதம் ஓர் அற்புதமான வேட்டையாடும் நுட்பம். இந்த அரிவாள் மூக்கன் பறவைகளுக்கு விவசாயிகளின் நண்பன் என்றே இன்னொரு பெயரும் உண்டு. தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் இதன் வயல்களுக்குள் இயற்கை முறையில் பாதுகாப்பு அளிக்கிறது. கருப்பு அரிவாள் மூக்கன் அதன் அரிவாள் போன்ற அலகாலும் தலையில் உள்ள சிவப்பு திட்டாலும் நாம் இயற்கைக்கும் விவசாயிகளுக்கும் செய்யும் நன்மையாலும் என்றும் தனித்துவமானவை. அதன் வெள்ளை நிற கழுத்து, கருப்பு உடல் காட்டும் இந்த பயணத்தை நாம் அனைவரும் மதித்து அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாப்போம். இந்த பறவையை பற்றி நீங்கள் அறிந்திருந்தால் புதிய தகவல்களை கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு பாரம்பரியமும் நவீனமும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.